Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய், இது இது வந்து வர மிளகா. பார்த்தீங்கன்னா காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா வர மிளகாவும் எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு இது கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம அந்த தயிர் அதில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தயிர் நான் அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மோர் குழம்பு வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தயிரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. சேர்த்து சேர்த்துட்டு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வந்து நம்ம தயிரில் அதை சேர்த்துடலாம். நல்லா அதை கலந்து விட்டுருங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் சேர்த்து இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மோர் குழம்புக்கான இது ரெடி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த இது நல்லா இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூனால். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெண்டைக்காய் இதை இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காய் இதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு கரண்டியால் அதை நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து ரோஸ்ட் ஆக தேவையில்லை. இப்போ அதை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. இன்க்ரீடியன்ஸை நான் வந்து கடுகு காமிக்கிறதுக்கு மறந்து போயிடுச்சு. இப்போ இதில் மிளகா வத்தல் சேர்த்துடலாம். ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக அதில் கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருங்க. இப்போ என் என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த நம்ம கரைச்சி வச்சிருந்த இந்த மோர் குழம்பு அதில் சேர்த்துடலாம். அதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே அடுப்பை வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு ரொம்ப ரொம்ப நிமிஷம் இது கொதிக்க விட வேணாம். ஒரு ஒரு செகண்ட் இது கொதித்தாலே போதும். ரொம்ப இது கொதிக்க தேவையில்லை. இது ஒரு செகண்ட் கொதித்து வந்தாலே நீங்கள் அந்த மோர் குழம்பு அணைச்சிடலாம். ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அணைச்சாச்சு. இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.